சொகுசு காரை அதிவேகமாக ஓட்டிச் சென்று விபத்து ஏற்படுத்தி இருவரின் உயிரிழப்புக்கு காரணமாக இருந்த சிறுவனுக்கு வழங்கப்பட்ட ஜாமீன் ரத்து செய்யப்பட்டுள்ளது. காரை முடக்கி வைக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அதிகாரிகளின் திடீர் நடவடிக்கைகளுக்கு காரணம் என்ன? மகாராஷ்டிர மாநிலம் புனேவில் 17 வயது சிறுவன் மதுபோதையில் சொகுசு காரை அதிவேகமாக ஓட்டிச் சென்று இருசக்கர வாகனங்களின் மீது இடித்ததில் ஐடி நிறுவன ஊழியர்கள் இருவர் பரிதாபமாக உயிரிழந்தனர். குடிபோதையில் கார் ஓட்டிய அந்த சிறுவனை போலீசார் கைது செய்ய 15 மணி நேரத்தில் நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கியது. இருவரின் உயிரிழப்புக்கு காரணமாக இருந்தவருக்கு உடனே ஜாமீனா என நீதிமன்ற தீர்ப்புக்கு கடுமையான விமர்சனங்கள் எழுந்தன. இந்நிலையில் சிறார் நீதி வாரியம் அந்த சிறுவனுக்கு வழங்கிய ஜாமீனை ரத்து செய்து அவரை வரும் 5ஆம் தேதி வரை சிறுவர் கண்காணிப்பு மையத்தில் அடைக்க உத்தரவிட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்ட நபரை வயது வந்த இளைஞனாக கருதுவதற்கும் போலீஸ் அனுமதி கேட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளனர். இந்நிலையில் விபத்தை ஏற்படுத்திய 17 வயது சிறுவன் 25 வயது வரை வாகனம் ஓட்டக்கூடாது என தடை விதித்து மகாராஷ்டிரா போக்குவரத்து ஆணையர் உத்தரவிட்டுள்ளார். அந்த சிறுவன் ஓட்டி வந்த போர்ஷே கார் 2 கோடி ரூபாய் மதிப்புள்ளது என்றும் அந்த காருக்கு இன்னமும் பதிவு எண் கூட வழங்கப்படவில்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. வாகனத்தில் ஏராளமான அத்துமீறல்கள் இருப்பதால் காரை பறிமுதல் செய்த அதிகாரிகள் இன்னும் ஓராண்டுக்கு காரை முடக்கி வைக்கவும் உத்தரவிட்டுள்ளனர். இந்த வழக்கில் ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் வாகனத்தை ஓட்டியது, 150 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றது என பல விதிமீறல்கள் நடந்திருப்பதால் அந்த சொகுசு காருக்கு இன்னும் ஓராண்டுக்கு பதிவு எண் வழங்கப்படாது என்று மகாராஷ்டிர போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. விபத்து வழக்கில் சிறுவனின் தந்தை மற்றும் சிறுவனுக்கு மதுபானம் வழங்கிய கடைக்காரர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கில் முதலில் வசதி படைத்த சிறுவனுக்கு ஆதரவாக அதிகாரிகள் செயல்பட்ட நிலையில் செய்தி ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்களில் எழுந்த விமர்சனங்களால் தற்போது அதிரடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன.